கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே பக்கத்து வீட்டு கழிவுநீர் குழாயை அடைத்து வைத்தவர் புகார் கொடுத்த பெண்ணை அதிகாரிகள் முன்னிலையில் வைத்தே தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அராஜகம் செய்த நபர் மீது போலீசார் நடவடிக்கை எடுத்தார்களா?
மூணு மாசமா விடலைங்க. வந்ததுக்கு அவங்க இங்க பாருங்க, கை வைக்க வந்துட்டு இங்க பாருங்க, கை வச்சது என் மேல கை வச்சு, எங்க அண்ணன் மேல கை வச்சு, எங்க அம்மா மேல கை வச்சு, இவனுங்க இந்த கட்சி இருக்கிற திமிரில் ரொம்ப ஆடிட்டு இருக்காங்க. நான் நான் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் சிஎஸ்ஆர் கொடுத்துருக்கிறேன். கொலை மிரட்டல் விடுறாங்கன்னு சிஎஸ்ஆர் கொடுத்துருக்கேன்.
பக்கத்து வீட்டு கழிவுநீர் குழாயை அடைத்து வைத்த நபர் அடைப்பை நீக்க வந்த அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்து புகார் கொடுத்தவரை தாக்கிய காட்சிகள்தான் இது. இவ்வளவு நடந்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்ப்பது ஏன்? கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த அம்பராம்பாளையம் பகுதியில் நித்யபிரியா என்பவர் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு வீடு வாங்கியுள்ளார். அவர் வீட்டின் அருகில் வசிக்கும் பாவா என்பவர் அவரது வீட்டின் முன்புறம் உள்ள கால்வாயில் கழிவுநீர் தேங்குவதாக கூறி நித்யபிரியா வீட்டு கழிவுநீர் குழாயை அடைத்ததாக தெரிகிறது. இதனையடுத்து நித்யபிரியா காவல் நிலையம் சாராட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் புகார் அளித்த நிலையில் காவல்துறையினர் பலமுறை அடைக்கப்பட்டுள்ள கால்வாயை திறந்து விட்டுள்ளனர். ஆனால் அடிக்கடி கழிவுநீர் குழாயை பாவா அடைத்ததால் நித்யபிரியா கடந்த வாரத்தில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் புகார் அளித்தார். இதன் பேரில் ஊராட்சி மன்ற தலைவர் சஹர்பானு பைசல், துணைத் தலைவர் லட்சுமி சிவசாமி, சுகாதாரத்துறை அதிகாரி சுதாகர் மற்றும் ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து கழிவுநீர் குழாய் அடைப்பை நீக்கினர். உடனே சம்பவ இடத்திற்கு வந்த பாவா அங்கிருந்த ஊராட்சி தலைவர், துணைத் தலைவர், பொதுமக்கள் முன்னிலையில் வைத்து அப்படித்தான் அடைப்பேன் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் புகார் கொடுத்த நித்யபிரியா, அவரது தாயார், சகோதரர் ஆகியோரையும் பாவாவும் அவரது ஆதரவாளர்களும் சேர்ந்து அதிகாரிகள் முன்னிலையில் வைத்தே தாக்கினர். தாக்குதல் குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் இரு தரப்பையும் சமாதானப்படுத்தி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர்.
என்கிட்ட கட்சி பவர் இருக்குது, நான் எல்லாமே பண்ணுவேன், நீ இதுக்கு மேலே ஸ்டேஷன் போனேன்னா உன்னை கொன்று நான் ஆற்றுல பொணமா மிதக்க விடுவேன்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. நான் இது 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 பண்ணி நான் போய் ஆனைமலை ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். கொலை மிரட்டல் விடுறாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேங்க. அதுக்கு சிஎஸ்ஆர் காப்பி அவங்க போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பஞ்சாயத்து தலைவர் நேற்று வந்து கிராம சேவை கூட்டம் கூட்டுச்சுங்க. அதில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தங்காட்டி பஞ்சாயத்து தலைவர் அவங்க பின்ன மக்கள் இங்கே ஊர் மக்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. இப்போ எல்லோரும் வந்து எடுத்து விட்றதுக்கு வந்திருந்தாங்க. எடுத்து விட்டதுக்கப்புறம் சண்டை கட்டிட்டு மறுபடியும் என் கூட சண்டை கட்டி இங்கே பாருங்கள் ஃபுல்லாக என்ன அடித்து, எங்கள் அண்ணன் அடித்து, கை குழந்தை வச்சுருக்கும் போது அடித்து, ஒரு பொண்ணு ஒன்று கூடி பார்க்காம இந்த பாபா மைதீன் அவங்களும் அவங்க பொண்ணும் அவங்க பாபா மைதீனோட ஒய்ஃபுங்க அவங்க மூணு பேரும் பின்ன தம்பி பையனுங்க அவங்க அடித்து என்னை இது பண்ணிட்டாங்க.
இவ்வளவு நடந்த பின்னரும் தாக்குதலில் ஈடுபட்ட பாவா மீது ஆனைமலை போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை என்றும் போலீசார் அவருக்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.